அழகிய தீயே, மொழி, அபியும் நானும் மாதிரியான பல காலத்தால அழியாத ஃபீல் குட் படங்களை Tamil Cinema வுக்கு கொடுத்த இயக்குனர் ராதாமோகன் டைரக்ஷன்ல வெளியாகி இருக்கக்கூடிய வெப் சீரிஸ் தான் சட்னி சாம்பார். தன்னுடைய trademark feel good comedy drama ஜானர்லயே இந்த சட்னி சாம்பார் வெப் சீரிஸையும் அவர் கொடுத்திருக்காரு. சோ எப்படி இருக்கு இந்த சீரிஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல்ல சீரிஸோட கதை என்ன? ஊட்டியில அமுதா காஃபி அப்படின்ற ஒரு பாரம்பரிய உணவகத்தை நடத்திட்டு வந்துட்டு இருக்காரு ரத்னசாமி ஆகிய நிழல்கள் ரவி. அவருக்கு திடீர்னு மாரடைப்பு ஏற்பட்டு கேன்சரால மோசமான உடல்நிலையில இருக்காரு. அந்த சமயத்துல தன்னுடைய மகனான கார்த்திக்கான கயல் சந்திரன் கிட்ட ஒரு ரெக்வஸ்ட் ஒன்று வைக்கிறாரு. மகன் அப்பாவுடைய கோரிக்கையை ஏத்துக்கிட்டு அந்த ஆசையை நிறைவேற்றினாரா, ஏற்படக்கூடிய திருப்பங்கள் என்னென்ன அப்படின்றத ஃபீல் குட் டிராமாவா கொடுத்திருக்கக்கூடிய இந்த வெப் சீரிஸ் தான் சட்னி சாம்பார். நாயகனா யோகி பாபு வழக்கம் போல தன்னுடைய கேஷுவல் நடிப்பை வெளிப்படுத்தி சிரிக்க வைக்கிறாரு. முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்கக்கூடிய வாணி போஜன் எமோஷனல் காட்சிகள்ல கைத்தட்ட வைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு கன்வின்சிங்கான பர்ஃபார்மன்ஸை சூப்பரா கொடுத்திருக்காங்க. தண்ணி கேன் போட வந்தோம் ப்ரோ அப்படின்ற பாணியில பயணிக்கக்கூடிய ஹீரோயினா இல்லாம படத்துல முக்கியமான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய கதாபாத்திரமா அவங்க அமைஞ்சிருக்கிறது கண்டிப்பா ஒரு மிகப்பெரிய ஆறுதலை கொடுக்குது. இது மாதிரியான முக்கிய கதாபாத்திரத்துக்கு நியாயம் செய்யக்கூடிய நடிப்பை கொடுத்து இந்த சட்னிக்கும் சாம்பாருக்கும் சுவையை கூட்டுற வகையில வாணி போஜன் ரொம்பவே சூப்பரா பர்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. பொறுப்பான மகன் கதாபாத்திரத்துல டீசென்டான நடிப்பை வழங்கியிருக்காரு கயல் சந்திரன். பதற்றத்தையும் அழுத்தத்தையும் காமெடியோட வெளிப்படுத்தி சிரிக்க வைக்கிற முக்கியமான என்டர்டெய்னரா வலம் வராரு நிதின் சத்யா. இவருக்கு மனைவியா வரக்கூடிய மைனானந்தினியும் ஆறுதலான ஒரு நடிப்பை கொடுத்திருக்காங்க. ஆங்கிலோ இந்தியன் கதாபாத்திரங்கள்ல தோன்றி இருக்கக்கூடிய இளங்கோ குமரவேலும் சார்லியும் நடிப்புல வாவ் அப்படின்னு சொல்ல வைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு சம பர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருக்காங்க. குறிப்பா சார்லி அவர்கள் எமோஷனல் காட்சிகள்ல மனசை அப்படியே உலுக்கி எடுக்கிறாரு. தன்னுடைய வழக்கமான ஃபீல் குட் காமெடிகளை ருசிக்காக டஜன் கணக்கில் இந்த சீரீஸ்ல சேர்த்திருக்காரு ராதாமோகன். இந்த சீரீஸினுடைய வசனகர்த்தா பொன் பார்த்திபன் இந்த இடத்துல குறிப்பிடப்பட வேண்டியவர். அவருடைய வசனங்கள் பல இடங்கள்ல ருசிகரமான விருந்தா அமைஞ்சிருக்கு. அதே சமயம் சில இடங்கள்ல திகட்டவும் வைக்குது. திரைக்கதையில தொய்வை ஏற்படுத்துற கதாபாத்திரங்களுடைய செயல்களை இன்னுமே கொஞ்சம் கவனிச்சு ப்ராப்பரா எழுதி அதை சீன்ஸா கொண்டு வந்திருந்தாங்க அப்படின்னா இந்த சீரிஸ் இன்னுமே பயங்கரமா ரசிக்க வைக்கக்கூடிய ஒரு சீரிஸா இருந்திருக்கும். அதே போல எமோஷனல் காட்சிகளையும் சரியான இடத்துல சேர்த்திருந்தாங்க அப்படின்னா அந்த காட்சிகள் இன்னும் கொஞ்சம் ஆழமான தாக்கத்தை பார்வையாளர்களுக்கு ஏற்படுத்தி இருக்கும். சீரியஸா ஒரு காட்சி வந்ததுக்கு அப்புறமா அதனுடைய தாக்கம் நம்மளை வந்து சேர்றதுக்கு முன்னாடியே அதே வச்சு ஒரு காமெடி செஞ்சிடறாங்க அப்படின்றதுனால எதுவுமே மனசுல ஒட்டாம நிக்காம அப்படியே போற போக்குல போயிடுது. சில பிளாஷ்பேக்குகள் பார்வையாளர்களுக்கு மட்டுமே தெரிஞ்ச விஷயமா இருக்கு. ஆனா அந்த பிளாஷ்பேக்கே தெரியாத ஒரு சில கதாபாத்திரங்கள் அந்த பிளாஷ்பேக் தெரிஞ்ச மாதிரி சீன்ல பேசும்போது எப்படி திமுங்களும் இந்த பிளாஷ்பேக் நம்ம தானே பார்த்தோம், அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி சீன் கூட எதுவுமே வைக்கலையே, ஆனா தெரிஞ்ச மாதிரியே சீரிஸ்ல பேசுறாங்களே அப்படின்ற லெவல்ல சில பல காட்சிகள் இந்த சீரிஸ்ல நம்மள கொஞ்சம் ஆழமா யோசிக்கவும் வைக்குது. சில ஃபீல் குட் வசனங்கள் புதிய புரிதல்களை நமக்கு கொடுத்து அட வாழ்க்கையை இப்படி கூட பார்க்கலாமே, நல்லா இருக்கேப்பா இது அப்படின்னு நம்மள அட போட வைக்குது. ஆனா இதற்கிடையில சில உருவகேலி வசனங்களை சொருகியது பேட் ஹேபிட்மா, ஏன் இதை என்னால ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற லெவல்ல நம்மள யோசிக்கவும் வைக்குது. பிள்ளையையும் கிள்ளி விட்டுட்டு தொட்டிலையும் ஆட்டுறது அப்படின்னு சொல்லி ஒரு பழைய பழமொழி இருக்கு. அதை போல பல விஷயங்களை உருவகேலி வசனங்களா இவங்களே பேசிட்டு don't under estimate you அப்படின்னு உருவத்தினால ஏற்படக்கூடிய தாழ்வு மனப்பான்மைக்கு பதிலடியா அந்த வசனத்தை இவங்களே பேசுறாங்க. இவங்களே பாம்பும் வைப்பாங்களாம், இவங்களே அதை கண்டும் பிடிப்பாங்களாம் அப்படின்ற மாதிரி இருக்கு அந்த விஷயங்கள்லாம். மலைகளை சுற்றி இருக்கக்கூடிய ஊட்டியையும் அதனுடைய நிலப்பரப்பையும் அதனுடைய குளிரையும் அதனுடைய பசுமைத்தன்மை மாறாம அந்த குளிர்ச்சியை அப்படியே லைட்டிங்ல படம் பிடிச்சு ரொம்ப அழகா கொடுத்திருக்காரு ஒளிப்பதிவாளர் பிரசன்னா குமார். சீரிஸ் அதனுடைய ட்ராக்ல இருந்து விலகி வேற இடங்களுக்கு போகும்போதெல்லாம் தேவையில்லாத காட்சிகள் வரும்போதெல்லாம் அதனுடைய ஆர்கே அப்படியே கம்ப்ளீட்டா மாறும் போதெல்லாம் தேவையில்லாத நிறைய காட்சிகளுக்கு கட் கொடுத்து இன்னும் கணக்கச்சிதமா இதை கட் பண்ணி கொடுத்திருந்தாரு படத்தொகுப்பாளர் ஜிதேந்திரன் அப்படின்னா இன்னுமே இந்த சீரிஸ் பார்க்கறதுக்கு பயங்கர கிறிஸ்பா இன்னும் ருசிகரமா இருந்திருக்கும். அதே போல ஃபீல் குட் காட்சிகளுக்கு ஏற்ற ஃபீல் குட் இசை எங்கேயுமே இல்லாதது கண்டிப்பா ஏமாற்றமான ஒரு விஷயம் தான். கமகமன்னு மணக்கணும் அப்படின்னு நினைச்சு படக்குழு பல சேர்மானங்களை சேர்த்து முயற்சி பண்ணிருக்காங்க. ஆனா சீரீஸ்ல வர மாதிரி சைட் டிஷ்ஷான சட்னியும் சாம்பாரும் பயங்கர டேஸ்டா இருந்து என்னங்க பண்றது? மெயின் டிஷ்ஷான அந்த கதையும் திரைக்கதையும் இன்னும் ப்ராப்பரா வந்திருக்கணும் இல்லையா? அந்த வகையில இந்த சட்னி சாம்பார் சைட் டிஷ்ஷா நம்மள பயங்கரமா இம்ப்ரெஸ் பண்ணாலும் மெயின் டிஷ்ல குறை வச்சு தான் முடிக்கிறாங்க. சோ சட்னி சாம்பார் சீரிஸ் நீங்க பாத்துட்டீங்க அப்படின்னா அது பத்தின உங்களோட கருத்துக்கள், ரிவ்யூ என்ன அப்படின்றத கமெண்ட்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. இப்போ இந்த ரிவ்யூ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க யாராவது வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா மறக்காம உடனே இப்பவே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் மறக்காம டிங் அழுத்திடுங்க.